இருக்குன்னு சொன்னானுங்க. ஆற்று பக்கத்தில் போஸ்ட் மரம் இருக்குது, கடையை காணாமே. வேற எங்கே இருக்கு கடை? இந்த பக்கம் ஒரு கடையும் காணா, கருவ காடாக இருக்குது. சரி, தள்ளி போய் பார்ப்போம். தம்பி, சாராய கடை நேராக அப்படி போனோம்னா அந்த ஒரு இறக்கம் வரும். அந்த இறக்கத்தில் போனால் அங்கே ஒரு கட்டடம் இருக்கும். அங்கே தான் தம்பி சாராயம் விற்கிறாங்க. இந்த அப்படியே போங்க, அந்த ரோடு பாதை இருக்குது, அப்படியே போங்க. ஆ சரி. இங்கே தான் கடை இருக்குன்னு சொன்னா கடையை காணா. அடப்பாவி, சுடுகாட்டை கொண்டு வந்து காட்டியிருக்கிறான். சரியான பைத்தியக்காரனா இருப்பானோ அவன். நீ தான்டா பைத்தியம். இங்க வந்தீங்க, அங்க விறகு வெட்டிட்டு இருந்தீங்க. சாராய கடை இருக்குன்னு சொன்னா அங்க சுடுகாடா இருக்கு. அப்ப நீங்க பைத்தியம் தானே? என்ன பைத்தியம் சொல்றீங்க? சாராயம் குடிச்சா ஒரு மணி நேரத்துக்கு வயிறு எரியும். அதே ஒரு நாள் போயிருச்சுன்னு வையேன், உன்னை கொண்டு வந்து வச்சு உடம்பு பூரா எரிச்சிருவாங்க. இந்த இடத்துல தான் வச்சு எரிப்பாங்க. புரியுதா? எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்கணும். புரியுதா? படிக்காதவங்களா இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் சொன்னால் கேட்கணும். இப்போ உன்னை நம்பி குழந்தைங்க இருக்குது, குடும்பம் இருக்குது, நான் உன்னுடைய பிள்ளைங்களுடைய எதிர்கால வாழ்க்கை இருக்குது. ஏன்னா இதெல்லாம் யோசிக்கணும். சும்மா நூறுரூவா ஐம்பது ரூபா தண்ணி அடிச்சுட்டு உயிரை விட்டுட்டு போயிட்டா உன் தாய் தப்பு நடுத்தில் நிற்பாங்க, உன் குடும்பம் நடுத்தில் நிற்கும், எந்த சொந்த பந்தமும் பார்க்காது. புரியுதா? ஏதாவது சொந்த பந்தம் இருக்குது, காசு பணம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது.
உன்னுடைய உசுறு போச்சுன்னா உன்னோட குடும்பத்தோட தலையெழுத்து முடிஞ்சுச்சு, பிள்ளைங்க எதிர்காலமும் முடிஞ்சுச்சு. புரியுதா? சாராயம் கண்டதெல்லாம் குடிச்சு செத்து போயிடாம போய் குடும்பத்தை பாரு. புரியுதா? போ. போற வழியில சேக்கு டீ கடை இருக்கு, போ. டீயும் போண்டா சாப்பிட்டு வீட்டுல பிள்ளைங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு போண்டா கட்டிட்டு போ. போ, பிள்ளைங்க சாப்பிடும் போ.